ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே மகாலட்சுமி தேவி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா நாளும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல் தோன்றும். இவை அனைத்தும் எல்லோருக்கும் நடக்கும். அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேடிக்கொண்டிருப்பாய். என்றைக்கும் வாழ்க்கையில் நீ எதையும் பெரிதாக யோசித்தால் அது பெரிதாக தோன்றும். நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை நோக்குகின்றாய் என்பதில்தான் அது உள்ளது. வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருத்தலும் சுலபமாக இருத்தலும் முக்கியமில்லை. பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன் இலக்கை அடையப் போகிறாய் என்பதுதான் முக்கியம். சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவிற்கு நீ அனுபவ பாடமாய் எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்தேதான் உன் வெற்றி அமையும். நிச்சயம் உன் அம்மாவாகிய நான் உன்னை காப்பேன், உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன், உன்னை உயர்வுபடுத்தி செம்மையாக்குவேன். உன்னை யாராவது தவறாக பேசினாலோ கேவலமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் சென்று சண்டையிடாதே, மனதிலும் அதையே நினைக்காதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் உனக்காக பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் உன்னை வெற்றி பெற உன் அம்மா நான் செய்வேன். இது நாள் வரை கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நீ இனி சந்தோஷமான வாழ்க்கையையும் அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்தவரை நான் எப்பொழுதும் கைவிட்டதில்லை. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுகின்றேன். உன்னுடனே உன் மனதில் நான் இருக்கின்றேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறித்து நான் செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைத்த விஷயத்தை நானே முன்னின்று உனக்கு முடித்து தருவேன். கிடைக்கவே கிடைக்காது என்று விட்டு போன விஷயத்தை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். நீ முயற்சி செய்தும் வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகுகிறது என்று கவலை கொள்ளாதே. நீ மீண்டும் முயற்சி செய். உனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. என் மீது முழு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு. உன்னுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தையும் நானே ஆள்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன், பயம் கொள்ளாதே. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி போற்றி.